அது எப்படின்னே தெரியல. இங்கே பாருங்கள், முத்துசோள காட்டில் வந்துட்டு எல்லா பக்கமும் மயில் தின்றுருக்கு. ஆனால் இந்த மயில் கிளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் முத்துசோளம், இந்த சைடும் முத்துசோளம், நடுவில் இவ்வளோ பெரிய வரப்பு இருக்குது. ஆனால் இந்த நடு வரப்பில் இருக்கிற ஓரத்தில் ஒரு கிளி கூட வந்துட்டு கொத்தவே இல்லை. அது எப்படின்னு தான் தெரியல. இவ்வளோ பெரிய வரப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறோமா, அந்த ஓசெல்லாம் இதுக்குள்ளே இருக்கிறனால நாங்கள் இதுக்குள்ளே நடக்கவே மாட்டோம். ஓசெல்லாம் ஃபுல்லாக அந்த அருகம்புல் போட்டு கவர் ஆகிடுச்சு. ஏதாவது இருந்தால் கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு வரமாட்டோம். சரி, இன்றைக்கி எதர்ச்சியாக உள்ளே வந்து பார்க்கலாமே, நம்ம உள்ளேயே வர்றதுலையே இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு முத்து சோளத்தை கூட ஒரு குருவி கூட கொத்தவே இல்லை. ஆனால் இதே இது வந்து பார்த்திங்கன்னா வரப்பு ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து ஒரு பத்து அடி, ஒரு சோளத்துக்கு இன்னொரு சோளத்துக்கு நடுவில் வந்துட்டு ஒரு அடி கேப்புன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்து அடி இருக்குது. ஒரு பத்து தட்டை மட்டும்தான் வந்துட்டு இந்த ஓரத்தில் வந்து கொத்தி இருக்குது. மற்றபடி அதுக்கு இந்த பக்கத்து உள்ளே வந்து பார்த்தா ஒன்று கூட கொத்தவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இதுலேருந்து அந்த வெறுங்காடு ஒன்று கொஞ்சம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த இதுலேருந்து ஒரு பத்து தட்டுக்கு மட்டும்தாமே கொத்தியே இருக்குது. மற்றபடி வயலை சுற்றி எல்லாம் வெளியே வந்துட்டு கொத்தி இருக்குது. அதுவுமே ஒரு சில இடத்துல மட்டும் கொத்தவே இல்லை, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு. அது ஏன்னு தெரியல. இத்தனைக்கும் இந்த வரப்புக்கு நடுவில் நம்ம வந்து அந்த கிளி வராமல் இருக்கிற மருந்து அடிக்கும்போது கூட உள்ளே வந்து அடிக்கலை, சுத்தமாக வந்து உள்ளே வரவே இல்லை. ஒருவேளை அதோட டார்கெட்லாம் வந்துட்டு வரப்புக்கு வெளியில் இருக்கிற மாதிரி வெறுங்காட்டை சுற்றி இருக்கிற பயிரை தான் கொத்துறதா என்னான்ட்டு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.